யோசேப்பு மீண்டும் அவர்களிடம், நான் சொன்னது போலவே நீங்கள் ஒற்றர்கள்தாம். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு பதினான்கு. இதோ நான் உங்களை சோதித்தறியப் போகிறேன். பார்வோனின் உயிர்மேல் ஆணை, உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தாலொழிய நீங்கள் இங்கிருந்து புறப்படப் போவதில்லை. தொடக்க நூல் நாற்பத்திரண்டு பதினைந்து. எனவே உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி உங்களில் ஒருவனை அனுப்புங்கள். மற்றவர்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். உங்கள் சொற்களைச் சோதித்து உண்மை உங்களிடம் உள்ளதா என்று அறிய விரும்புகிறேன். இல்லையெனில் பார்வோனின் உயிர்மேல் ஆணை, நீங்கள் ஒற்றர்கள்தாம் என்றார். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு பதினாறு. பின்னர் அவர் அவர்களை மூன்று நாள் காவலில் வைத்தார். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு பதினேழு. மூன்றாம் நாள் யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் சொல்கிறபடி செய்யுங்கள், செய்தால் பிழைக்கலாம். ஏனெனில் நான் கடவுளுக்கு அஞ்சுபவன். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு பதினெட்டு. நீங்கள் குற்றமற்றவர்களானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் சிறைச்சாலையில் அடைப்பட்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தால் வாடும் உங்கள் குடும்பங்களுக்கு தானியம் கொண்டு போகலாம். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு பத்தொன்பது. உங்கள் இளைய சகோதரனை என்னிடம் அழைத்து வாருங்கள். அப்பொழுது நீங்கள் கூறியது உண்மை என்று விளங்கும். நீங்களும் சாவுக்குள்ளாக மாட்டீர்கள் என்றார். அவர்களும் அப்படியே செய்தனர். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபது. அப்போது அவர்கள் ஒருவர் மற்றவரிடம், உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டே இப்பொழுது நாம் தண்டிக்கப்படுகிறோம். தன் உயிருக்காக எவ்வளவு துயரத்துடன் நம்மிடம் கெஞ்சி மன்றாடினான். நாமோ அவனுக்கு செவி சாய்க்கவில்லை. நமக்கு இத்துன்பம் ஏற்பட்டதற்கு அதுவே காரணம் என்று சொல்லிக் கொண்டனர். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபத்தொன்று. அப்பொழுது ரூபன் மற்றவர்களிடம், பையனுக்கு எத்தீங்கும் இழைக்காதீர்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? நீங்களோ செவி கொடுக்கவில்லை. இதோ அவரது இரத்தம் நம்மிடம் ஈவு கேட்கிறது என்றார். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபத்திரண்டு. யோசேப்பு மொழிபெயர்ப்பாளன் மூலம் அவர்களிடம் பேசியதால் தாங்கள் சொன்னது அவருக்கு தெரியுமென்று அவர்கள் அறியவில்லை. தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபத்தி மூன்று. அப்போது அவர் அவர்களிடமிருந்து ஒதுங்கிச் சென்று அழுதார். பின்பு திரும்பி வந்து அவர்களோடு பேசுகையில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண்முன்பாக அவனுக்கு விலங்கிட்டார். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபத்தி நான்கு. பின்பு அவர்களுடைய கோணிப்பைகளை தானியத்தால் நிரப்பி அவனவன் பணத்தை திரும்ப அவனவன் பையிலிட்டுக் கட்டவும் வழிக்கு வேண்டிய உணவுப் பொருள்களை கொடுக்கவும் உத்தரவிட்டார்.
அப்படியே அவர்களுக்கு செய்யப்பட்டது. தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபத்தைந்து. அவர்கள் தங்கள் கழுதைகளின் மேல் தானியத்தை ஏற்றிக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார்கள். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபத்தாறு. பின்பு அவர்களில் ஒருவன் சாவடியில் தன் கழுதைக்கு தீனி போடுவதற்காக தன் கோணியை திறக்கவே அதன் வாயில் தன் பணம் இருக்கக் கண்டான். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபத்தேழு. அவன் தன் சகோதரரை நோக்கி, என் பணம் திருப்பித் தரப்பட்டுள்ளது, இதோ என் கோணியில் இருக்கிறது என்றான். அவர்களோ மனக்கலக்கமுற்று நடுநடுங்கி ஒருவரோடொருவர், கடவுள் நமக்கு இப்படிச் செய்தது ஏன் என்றனர். தொடக்க நூல் நாற்பத்திரண்டு இருபத்தெட்டு.